ஓகே, இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் 4500 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதில் யாருக்கு யூனிஃபார்ம் வேணுமெண்டா இப்போ இந்த கலர்ல நிறைய பீஸ் அப்படியான இது வந்து பியூர் காட்டன்.
ஆமாம், இதில் ஒரு 10 பீஸ் 15 பீஸ் Pure cotton.
Okay.
இதிலே செக் டிசைனில் வரும். இதில் கலர்ஸ்கள் வரும், டிசைன் எல்லாமே வரும்.
ம்.
இதில்
ஓகே, என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சு?
ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து சின்னாக்களை கேட்ட பட்டு பாவாடை.
ஓகே,
இது வந்து 2500 ரூபா தான்.
2500 ரூபாய்.
2500 ரூபா தான்.
ஓகே மக்களே, 2500 ரூபாய் மட்டுமே முந்துங்கள். ஸோ குடவட்ட டைப்பும் இருக்குது. டொப் வந்து இது எல்லாமே அந்த ப்ரைஸா?
ம்.
ஓகே, பெரிய சைஸும் இருக்குன்னு.
இது மற்றது வந்து கோட் மாடல் மாதிரி.
ம்.
இது மீடியத்துல இருந்து 2XL மட்டும் இருக்குது.
ஓகே ஓகே
வந்து 25% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஓகே.
அது இது வந்து பல்லாக்கு டிசைன்.
ம்.
இதுலேயும் 4-5 கலர் வரும். ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கலர்ஸ் வரும். இது ஒரிஜினல் பியூரில் வரும்,
பியூர் சில்க், பியூர் காஞ்சிபுரம் என்ன?
காஞ்சிபுரம் பட்டில் வரும்.
ஓகே, ஆஃபரில் போகுது. என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் இது?
இது 2500 ரூபாய்க்கா?
2500 ரூபா.
ம், 2500.
ஓகே, எதை எடுத்தாலும் 2500 ரூபா.
ரெண்டாயிரத்தி.
என்ன சைஸ்? எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கா?
ஓ, மீடியத்துல இருந்து இது 2XL வரையும் இருக்கு.
ஆ.
லைக் ஒயிட் அப்படியே நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே, பாருங்க, மெட்டீரியல் நல்லா இருக்கு, நல்லா சாஃப்ட்.
இது வந்து 900 ரூபா தான். ஜென்ஸ் டைம் இருக்குது, இதே மாதிரி லேடிஸ் டைம் இருக்குது.
ஆ, லேடிஸுக்கும் இருக்கு.
அதே ப்ரைஸ் இது. அது கீழே ஃப்ளோரில் இருக்குது.
ஓகே ஓகே.
சரி,
ஆ, நல்லா இருக்கே. 900 ரூபாய்க்கு இந்த டிஷர்ட் நல்லா ஒர்த்துன்னு சொல்லலாம்.
உங்களுக்கு இதில் தருவோம்.
ஓகே.
லார்ஜில் இருந்து 5XL மட்டும் உங்களுக்கு இதில் வந்து கிடைச்சிக்கொள்ளும்.
ஆ. ஓகே ஓகே, 5XL வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4500 ரூபாயா?
4400 ரூபா.
4400 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் எடுக்கலாம். 5XL வரைக்குமே உங்களுக்கு சைஸ் இருக்கா? ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்ஸுங்க sari items, readymade sari.
சின்ன அந்த readymade sari, 1 minute sari மாதிரி சின்னாக்களுக்கு வரும்.
Okay
இதுலேயே கலர்ஸ்கள் இருக்குது.
ஓகே.
இந்த கலருக்கிட்ட வரும். மரூன்,
ம், காட்டுங்க.
இது வந்து இப்போ பல்லாக்கு சாரின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி இது வேட்டியில் வரும்.
ஓகே, பாருங்க, இங்க பல்லக்குல உங்களுக்கு வந்து வேட்டியில வந்து பல்லக்கு டிசைன் வருது.
அது
ஸோ நிறைய பேர் தெரியாது.
இப்போ லேட்டஸ்டாக இந்த மாடல் லேட்டஸ்டாக வருது.
இந்த மாதிரி லேட்டஸ்டா வந்திருக்கு, வடிவா இருக்குது.
சாரிலே அதே மாதிரியே இது வேட்டியும் வரும்.
ஓ, பல்லக்கு சாரிக்கு பல்லக்கு வேட்டி.
அப்படி சரி வந்து கேஷுவலாக இந்த இருக்குது.
ம்.
இது நார்மலாக வேட்டியோட மேட்சிங் பண்ணி இந்த போர்டருக்கு ஏற்ற மாதிரி அப்படியான பீஸ்களும் இங்கே இருக்குது.
ஆ, அந்த ஓ அப்படின்னு கொடுப்பீங்க. இது சைஸ் என்ன மாதிரி வரும்? என்ன சைஸ் மாதிரி?
சைஸ் வந்து
நைட் பார்ட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதுல எத்தனை கலர்ஸ் வரும்?
இதில் வந்து 5 கலர்ஸ் வரும்.
5 கலர்ஸ்.
5 கலர்ஸ் வரும்.
ஓகே, 5 கலர்ஸ் வருமா? நிறைய பேர் பார்ட்டி வேர் சாரீஸ் காட்டுங்க காட்டுங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ சக்ஸஸ் வேர் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
பிளெயின் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே ஆரி ஒர்க் பண்ணிக்கொள்ளக்கூடிய பிளெயினாக வரும்.
பிளைன்ல வரும். அதான்
அது மாதிரி இது பொடி ஃபுல்லாகவே வரும்.
சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பல்லக்கு டிசைன் சாரி பார்க்கலாம். இது என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச்?
இது வந்து 4200 ரூபா.
ஓகே
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ண 3150 ரூபா வரும். காட்டன் பேண்ட் இருக்குது.
ஓகே,
இது 2500 ரூபா தான். இது ஆஃபர் கொடுத்துருக்குறோம்.
ஸ்பெஷல்.
28 சைஸ்லேருந்து 38 சைஸ் வரைக்கும் இருக்குது. இதில் கலர்ஸ்.